Shankar, Shankar,
ஏய் நில்லு.
ஏய் சங்கருங்க.
ஏய், சங்கர்னு பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அண்ணன்னு சொல்லணும்.
அதுக்கு சங்கர்ன்ற பேரை மாற்றி அண்ணன் வைக்க வேண்டியது தானே?
இதை பார், இங்கே யாரும் வரமாட்டாங்க, வந்தாலும் பேச மாட்டாங்க.
ஏன் இங்கே வரவங்கெல்லாம் ஊமையா? சரி, விஷயத்துக்கு வரேன். இந்த ஹவுஸ் ஓனர் இருக்காங்களே பார்வதி அம்மா, அவங்கக்கிட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 லட்சத்துக்கு இந்த வீட்டை விலை பேசுனீங்க. ஆனால் வெறும் 1 லட்சம் கொடுத்து இந்த வீட்டை உங்கள் பேர் மேலே மாற்றி எழுதிக்கிட்டீங்க. மீதி பணத்தை தரல.
ஏய், என்ன ரொம்ப ஓவரா பேசுற? யாரா நீ? மரியாதை அங்கிருந்து வெளில போல கொன்னுடுவேன்.
மிஸ்டர் சங்கர்,
ஏய்
ஏய்
இன்னும் நான் பேசி முடிக்கல.
பேசு.
நீ பேசினபடி பணத்தை கொடுக்குறியா, இல்லை நீ கொடுத்த பணத்தை வாங்கிட்டு இந்த வீட்டை கொடுக்குறியா?
இங்க பார், வீடு வாசல் சொத்து சொகனு இனிமே இங்க பேசிட்டு வந்தா கொடலை உருவிடுவேன் சொல்லிட்டேன்.
சங்கர், உன் பூச்சாண்டிக்கு இந்த ஊர் வேணா பயப்படலாம், என்னையும் அந்த மாதிரி நினச்சிடாத. உனக்கு 3 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள ஒன்று பணம் வரணும், இல்லை இந்த வீடு வரணும். ஜாக்கிரதை.
ஏய்
ஏய் வீரபத்ரா, என் வீடு தேடி வந்து என்னையே மிரட்டிட்டு போறான். யாரா அவன்?
அதானே வெற்றி, அந்த கண்ணையா வீட்டில் நான் சொல்ல அவன் தானே?
அவன் தானா இவன்?
ஆமாண்ணே.
இவனை நானே போடுறேன்.
இது வரைக்கும் நம்ம போட்ட திட்டம் எதுவும் நடக்கலையே. கூடிய சீக்கிரம் நடத்தி காட்டுறேன். டேய் மாமா, இது வரைக்கும் நான் ஆசைப்பட்டதுக்கெல்லாம் கேட்டு போட்டுக்கிட்டே இருக்க. உன்னையும் உன் பொண்ணையும் இல்லை இல்லை இல்லை, உன் குடும்பத்தையே கொலை பண்ணிட்டு நீ ஆரம்பிக்க போற கட்சிக்கு நான் தான்டா தலைவர். ஆய் காட்டுறேன்டா, காட்டுறேன்.
ஹலோ, எஸ்ஐ ரத்னம் சாருங்களா? சார், நான் வெற்றி பேசுகிறேன். சார், அந்த நந்தினி கொலையை பற்றி ஏதாவது க்ளூ கிடைச்சதுங்களா சார்? நானும் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன் சார். அப்புறம் அது நியூ கப்புள்ஸு டெத் விஷயமா? Okay sir. சரிங்க சார், நான் உங்களை நேராக பார்த்து பேசுகிறேன் சார். Thank you sir. வச்சிடுறேன் சார். ஹலோ. ஆ சேகர், இதோ புறப்பட்டு வரேன். ஓகே.
சார், உங்களை எதுக்காக நான் இங்கே வர சொன்ன தெரியுங்களா சார்?
சொல்லுங்கள் சேகர்.
இதான் சார் பச்சைமலை. இந்த பச்சைமலையை நம்பி தான் 4000 குடும்பம் இருக்குது. 40,000க்கு மேலே வனவிலங்கு இருக்குது. இதை தவிர விலை உயர்ந்த மரங்களும் மூலிகை செடிகளும் இருக்குது. இந்த மலையை நம்பி தான் எங்கள் ஊர் ஆடு மாடு குட்டிகள்லாம் இருக்குது. ஆனால் இதுக்கு இப்போ அழிவு வர மாதிரி இருக்குது சார்.
சரி, அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணணும்?
சங்கர் தாதா இந்த மலையில் வந்து ஒரு குவாரி ஆரம்பிக்க போகிறான்.
ம்
குவாரி ஆரம்பித்தா ஆடு மாடு எங்கள் குடும்பம் குட்டியெல்லாம் நடுத்தெருவுக்கு வந்துடும் சார். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் சார்.
ம் கண்டிப்பாக நம்ம இதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
சரிங்க சார்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, தெரியாம பண்ணிட்டேன், என்னை விட்டுரு, என்னை கொண்டுடாத, என்னை கொண்டுடாத, என்னை விட்டுரு, ஐயோ என்னை விட்டுறாத. ஆ!
நந்தினி, பிரச்சனையை முடிக்கலான்னு போனேன், நானே பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்.
இங்க பாரு தேவா, வாழ்க்கையில பிரச்சனை வர்றது சகஜம்தான்.
ம் ம்
அதெல்லாம் சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம்
நமக்கு எப்பவுமே எதையும் தாங்குற இதயம் வேணும். லட்சியம் இருந்தா மனசு இமய மாதிரி இருக்கணும்.
ம் ஆ
காதல் இருந்தா கங்கை மாதிரி இருக்கணும்.
ம்
நம்ம எப்பவுமே வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும்.
ம்
புரியுதா?
ம் புரியுது.
தேவா,
வா ஜெயந்தி, நான் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க எங்க இருப்பாங்கன்னு யூகிச்சிட முடியும் தேவா.
அதை பற்றிலாம் தெரியாது. அம்மா, கையில் என்ன?
நீ சாப்பிட்டிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நானே சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த சாப்பிடு.
எனக்கு சாப்பிட்ற எண்ணமோ பசியோ எதுவுமே இல்லை ஜெயந்தி. என் மனசுக்குள்ள வலியும் வேதனையும் நிறைய இருக்குது. அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்?
தேவா, நீ என்ன நந்தினிய நினைச்சு பாரு, பேசி பாரு, பழகி பாரு, எல்லாமே மறந்துரும். நீயே சாப்பாட்டுக்கு என்னை தேடி வருவ, கண்டிப்பா வருவ. நான் நம்புறேன். போயிட்டு வரேன்.
வணக்கம், வாங்க சார்.
வணக்கம். சொல்லு நண்பா. சரி, ஓகே, நான் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிடுறேன். ஆர்டர் 2 நாளில் கிடச்சிருமா? சூப்பர் நண்பா, thanks நண்பா. சேகர் அந்த பச்சைமலை குவாரி விஷயமா ஹைகோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்க அப்ளை பண்ணியாச்சு.
சார், ஆ அப்படியா சார்? சரிங்க சார்.
ஆர்டர் இன்னும் 2 நாளில் கிடச்சிடும்.
சந்தோஷம் சார்.
ஆமாம், இங்கே எதுக்கு வர சொன்னீங்க?
இந்த இடத்துல ஒரு பெரிய குளம் இருந்தது சார்.
ம்
அந்த குளம் ஒரு டைம் நிறைஞ்சா 3 வருஷத்துக்கு இந்த ஏரியாவில் தண்ணி பஞ்சமே வராது சார்.
ஆஹா
அந்த குளத்தையும் காணும், அந்த குளத்துக்கு தண்ணி வர பாதையும் காணும்.
ம்
அது மட்டும் இல்லை சார், இங்கே இருக்க 10 ஏக்கர் இடம் ஃபுல்லாகவும் சங்கர் தாதா கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் சார்.
அதுக்கு ஆதாரம் இருக்கா?
என்கிட்ட ஆதாரம் இருக்குது சார்.
அதை என்கிட்ட கொடுங்க.
சரிங்க சார்.
சங்கர் தாதாவை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.
அவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
தலைவர் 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 தானே தங்கம் தலைவர் நம்ம அண்ணன் எங்கள் அண்ணன் தலைவர் எங்கள் சிங்கம்.
ஹலோ, போலீஸ் மகி வருமண்ணா? இப்போ நடந்த கொலைக்கு கொலைகாரனை தேடிக்கிட்டு இருக்கீங்கள, அது நான் தான். நான் கோயில் வாசலில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் தொப்பையெல்லாம் குறைஞ்சிச்சா இல்லையா? சரி, கவலைப்படாத, 2 நாளில் குறைச்சிட்றேன். சரி, வச்சிடுறேன்.